அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பிளாங்க் போஸ் அப்படின்ட்டு வந்து இங்கிலீஷில் சொல்கிறோம். சதுரங்க ஆசனா வந்து நம்ம வந்து சமஸ்கிருதத்தில் வந்து சொல்கிறோம். அதில் சில வேறுபாடுகள் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பிளாங்க் போஸில் வந்து வேறுபாடுகள் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வேரியேஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டு விதம் இருக்குது, ரெண்டுமே வந்து பார்க்கலாம். அதாவது ஃபுல் பிளாங்க்னு சொல்கிறோம், அதுக்கப்புறமேட்டு வந்து எல்போ பிளாங்க். ரெண்டுத்துலையுமே வந்து ஒரு லெக் மட்டும் நம்ம ரைஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. முதல்ல தண்டாசனா, ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வஜ்ராசனா போட்டுக்கலாம். இந்த பிளாங்க் போகிறதுக்கே வந்து சில பேர் வந்து அது கரெக்டாக அந்த ஆங்கிள் வந்து வராமல் இருக்கும். அதாவது இப்போ இந்த டயகனல் போஸ்னால் அந்த டயகனல் போஸ் மாதிரி இந்த மாதிரி வரணும். அது மாதிரி வரத்துக்காக வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம போனோம்னா கரெக்டாக வரும். இப்போ நம்ம வந்து வஜ்ராசனால இருந்து அதுக்கப்புறமேட்டு மவுண்டைன் போஸ் போயிட்டு அதுக்கப்புறம் உடம்ப மட்டும் அப்படியே முன்னோக்கி தள்ளணும்னா பிளாங்க் போஸ் வந்து கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம வந்து லெக் ரைஸ் பண்ணலாம். இப்போது கைகள் முன்னோக்கி இப்படி வச்சுருங்க. நல்லா அழுத்தமாக வச்சுட்டு முட்டி போட்டுட்டு கால் குதிக்கால் இப்படி கீழே வச்சுட்டு பர்வதாசனா. இதுலேருந்து உடம்ப மட்டும் இப்படி முன்னோக்கி வந்து இப்படி வைக்க போகிறோம். முன்னோக்கி நேராக பாருங்கள். இதில் வந்து பிளாங்க்கு ஒரு அஞ்சு வினாடிகள். One two three four five. இப்போ இதில் ஒரு கால் மட்டும் நம்ம ரைஸ் பண்ண போகிறோம். One two three four five. இடது கால் one two three four five. மறுபடியும் வரும்போது மவுண்டைன் போஸ் வந்துட்டு தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுவே வந்து நம்ம ஒரு அஞ்சு வினாடிகள் வந்து அந்த மாதிரி வச்சுட்டு இருந்தோம். நம்ம அடுத்து அடுத்து நம்ம அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வினாடிகள் பதினஞ்சு வினாடிகள் அந்த மாதிரி வந்து நம்ம வச்சுட்டு இருக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த பிளாங்க் போஸ் நல்லா செஞ்சால் மட்டும்தான் ஒரு காலை வந்து நீங்கள் ரைஸ் பண்ண முடியும். அதனால அது ஃபஸ்ட்டு செஞ்சு நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த ஆசனாக்கு வரலாம். இல்லை அடுத்த வேரியேஷன் வந்து பண்ண போகிறது வந்து எல்போ பிளாங்க். எல்போ பிளாங்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதில் வந்து லெக் ரைஸ். இந்த மாதிரி வஜ்ராசனால உட்காந்துட்டு எல்போ அப்படி கீழே வச்சுட்டு காலை அப்படி வச்சுக்கோங்க. நல்லா அழுத்தமாக இந்த எல்போ கீழே வச்சுட்டு குதிக்கால் நல்லா இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் உடம்பு வந்து ஃபுல்லாக அந்த கிரவுண்டுக்கு வந்து பேரலாக இருக்கணும். இது வந்து elbow plank. One two three four five. இதில் ஒரு லெக் மட்டும் ரைஸ் பண்ண போகிறோம். One two three four five. இடது கால் one two three four five. தளர்த்திக்கலாம்.
ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபுல் பிளாங்க். ஃபுல் பிளாங்க்கில் வந்து அது எப்படி போகணும்னு ஃபஸ்ட்டு நம்ம பிளாங்கே வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து நல்லா பண்ணிட்டா தான் அதில் வந்து வந்து நம்ம லெக் ரைஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதாகும். அதனால அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே செஞ்சுட்டே போயிட்டு வஜ்ராசனாலேருந்து அதுக்கப்புறமேட்டு பர்வதாசனம் வந்துட்டு அதுக்கப்புறம் உடம்ப வந்து உடம்ப மட்டும் கைகள் கால்கள் அப்படியே இருக்கும், உடம்ப மட்டும் முன்னோக்கி தள்ளும் போது உங்களுக்கு அந்த பொசிஷன் அந்த போஸ்டர் வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த கை அந்த கரெக்டாக வைக்கிறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த ஷோல்டர் பெயினில் வந்து எதுவுமே வராது. கொஞ்சம் முன்னையோ பின்னையோ வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் வந்து ஹோல்ட் பண்ண முடியாது, அப்புறம் நம்ம அப்படியே வந்து இறங்கிடும். அதனால கரெக்டாக அந்த பொசிஷன் ஒரு சின்ன சின்ன அலைன்மெண்ட்டை தான் அதை பார்த்துட்டு நம்ம செஞ்சோம்னா கரெக்டாக இருக்கும். அந்த பிளாங்க் போஸ்ட்லேயே கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு லெக் மட்டும் பின்னோக்கி வந்து ரைஸ் பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் டு டென் செகண்ட்ஸ் வந்து இருக்கலாம். அதே மாதிரி லெஃப்ட் லெக் ரெண்டு காலுமே மாற்றி மாற்றி வந்து அப்படியே செஞ்சுட்டே வரலாம். இதில் பிளாங்க் போஸ்ட்லேயே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. இது நம்ம ஃபுல் பிளாங்க் பார்த்தோம். அதுக்கப்புறம் எல்போ பிளாங்க். எல்போ பிளாங்க்கும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு அதை வந்து நல்லா கரெக்டாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் leg raise, right leg left leg raise பண்ணிட்டு பண்ணிக்கலாம். இது செய்கிறதுனால என்ன பலன் பார்த்தீங்கன்னா நம்மளோட கோர் மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். அதாவது வந்து நம்மளோட அப்டமன் ஆர்கன்ஸ் வந்து யார் யாருக்கு இப்போ எனக்கு தொந்தி நிறைய இருக்கோ அந்த மாதிரிலாம் வந்து கம்மி பண்ணணும், ஃப்ளாட்டன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து கோர் ஸ்ட்ரென்த்துக்காக உள்ள ஆசனாஸ். இதை வந்து நிறைய செஞ்சுட்டே இருக்கணும். ஆனால் ப்ராக்டிஸ் தான், ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வந்து உங்களுக்கு அது அப்படியே வரும். நீங்கள் ஒரு டைம் ரெண்டு டைம் செஞ்சுட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வராது. ஸோ இதை அப்படியே தொடர்ந்து அப்படியே செஞ்சுட்டே இருக்கலாம். இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.